தவறு செய்யறது சகஜங்க, ஆனால் அது சரி கட்டணும், சரியான நேரத்தில் சரி கட்டணும். அதுதான் பாயிண்ட்டு. இப்போ நான் சொன்ன கதெல்லாம் சரி கட்டியிருப்பாங்க, ஆனால் சரியான நேரத்தில் அவங்க சரி கட்ட முடியல. ஸோ அதனால தான் அவங்க எல்லாமே காணாமல் போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கு நமக்கு டைம் இருக்குது. இன்றைய தினம் எத்தனையோ குழப்பங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சுற்றுப்புற சூழலில் எவ்வளவோ கேடுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவோ அழிந்து விட்டன. நான் சொன்ன 80% அவுட் ஆயிடுச்சு போல, இன்னும் 20% இருக்குது இயற்கை வளங்கள். இதை வச்சு நம்ம எப்படிங்க பாதுகாக்கிறது? நம்ம ரியாக்ட் பண்ணணும். நமக்கு டைம் இருக்குது. இந்த டைம்லேயே நம்ம துணிந்து தைரியமாக செயல்பட்டு நம்ம ஒரு பாசிட்டிவ் ஆக்ஷன் எடுத்தோம்னா கட்டாயம் நம்ம சர்வைவ் பண்ணலாம். ஸோ அதுதான் இந்த மூன்று அழிந்து போன சமுதாயங்கள் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இன்னும் 2 அழிந்து போன சமுதாயங்களின் கதையை பற்றி நான் அடுத்த வாரம் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டீர்கள். நாம் அனைவருமே இந்த படைப்பை பராமரித்து, இந்த படைப்பை அழித்தால் படைப்பு நம்மை அழித்துவிடும். பாப்பானவர் சொன்ன அந்த அருமையான சொற்களை நாம் சிந்தனை செய்து பார்த்து இந்த பிரபஞ்சத்தை, இந்த இயற்கையை நாம் பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.